இங்க வந்து வெளியில வந்து கொடிமரம் இருக்கு கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து ஞானசந்தர பாதம் அது பாத்தீங்கன்னா திரு ஞானசந்திர பாதம் அந்த பாதை வழியா பார்த்தா திருநாமலை தெரியும் இங்க இருந்து இங்க வந்து ரெண்டு பதிகம் பாடி இருக்காரு இந்த சுவாமி இதுக்கு பீடினார் பெரியோர் குலம்ன்ற பதிகமும் அந்த நிமிஷத்துல இருந்து உண்ணாவடி உணரோட உடனாய பதிகம் பாதிமா இங்க ரெண்டு பதிகம் ஆனது அந்த மாதிரி ரவணர் வரும் போது அந்த இடத்துல உட்கார்ந்த வந்து ஞானம் பண்ணி முழு முழு ஜோதி தரிசனம் கிடைச்சது அங்கதான்

வீமன் பாதம் சுவாமி வந்து ஸ்வயம்பா இருக்கார் சுவாமி பேர் வந்து ஒப்பில்லாமணீஸ்வரர் ஒப்பில்லாமணீஸ்வரர் தமிழ்ல அதே சமஸ்கிருதத்துல அத்துல்ய நாரீஸ்வரர் அத்துல்ய நாரீஸ்வரர் ஏதாவது ஒப்பில்லானா ஈடு இணையற்றவர் பேர் அம்பாவுக்கு சௌந்தர்யா கிரகாம்பிகை தமிழ்ல வந்து அழகிய பொண்ணம்மை அழகிய பொண்ணம்மை